என்னை வாழ வைக்கும் தெய்வமே, நீ விட்டு சென்ற பாதையில் என் பயணம் தொடர்கிறது.
உங்க அண்ணன் சட்டை உங்களுக்கு தான் பொருத்தமா இருக்கு.
ஹாய் மாலினி.
சீன் டபாக் டம் டம்.
இந்த அமைப்பு நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்தை தேர்வு செய்யறதுக்கு ஏதாவது காரணம் அப்படின்றது உண்டா?
எல்லா ஸ்டேட்லையும் மடத்த ஆரம்பிச்சிட்டேன். காசியில் மட்டும் தான் இடம் இல்லை. இந்த இடத்த நமக்கு தள்ளி விடு.
3 வருஷம் முன்னாடி வரைக்கும் ஒரு வாடகைக்கு எடுத்து தான் வெளியில நடத்திட்டு இருந்தோம்.
சென்னையில?
ஆமா, சென்னையில தான் நடத்திட்டு இருந்தோம். ஒரு இது வந்து உணர்த்தக்கூடிய விஷயம் தான். இந்த ஊரு அப்படின்னு திருவண்ணாமலை ஊருன்னு உணர்த்தினால என்னோட பக்தர்கள்ட்ட சொல்லி இந்த ஏரியால அப்படியே போய் பாருங்க.
சிவன் ஆணை, இனி நான் இங்கே தான் தங்க போகிறேன். இதுதான் என்னுடைய மடம்.
நீ எப்ப காலி பண்ண போற?
திருவண்ணாமலைன்றது நீங்க எடுத்த முடிவு?
ஆமா, திருவண்ணாமலைன்னு நான் சொன்னேன்.
என்ன காரணம்? திருவண்ணாமலைன்றதே ஆன்மீக பூமி. அப்படி
அப்படி இல்லை, எனக்கு உணர்த்தப்பட்டுச்சு இந்த திருவண்ணாமலை தான் போகணும். நான் சொன்னேன்ல ஒரு சக்தி இயக்குதுன்னு, அது வந்து இந்த திருவண்ணாமலை சரௌண்டிங்ல அப்படின்னு உணர்த்தப்பட்டு நான் உங்களுக்கு சொன்ன விஷயம்.
சிவன் என் கனவில் தோன்றி அவன் காசியில் மறைந்திருக்கும் இடத்தை கண்டறியுமாறு கட்டளையிட்டான்.
இது எப்படி அமைஞ்சது மேடம்?
இது வந்து என்னோட பக்தர்கள் வந்து என்கிட்ட வந்து பக்தி செலுத்தும் போது என்கிட்ட வந்து காட்சிகள் வெளிப்படும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காட்சிகள் வெளிப்பட்டுட்டே இருக்கும்.
நான் தான் ஆத்தா.
இப்போ இது என்ன ரூபம்? இது
என்ன ரூபம் உணர்ந்தவங்க தான் சொல்லணும். என்ன
இல்ல, பொதுவா நம்ம சொல்லணும்னா ஒரு கோபமா இருந்தா காளி அவதாரம், அந்த மாதிரி என்ன?
நீயும் என்ன மாதிரி டூப்ளிகேட்டா?
நான் போலி அம்மன் இல்லை, காளி அம்மன்.
ரொம்ப அழகா இருக்கு, சிரிச்ச முகமா.
அங்க வர சிரிக்கிறாரா?
உங்களுக்கு எப்படி இருக்கும் அதை பார்க்கும்போது?
இப்ப நம்மளவே பார்த்தா எப்படி இருக்கும்? நம்ம உருவத்தை பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
போட்டோ பார்த்த மாதிரிதான்.
என்ன நான் இப்ப கண்ணாடியில பாக்குறேன், போட்டோ எடுத்து பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் பார்ப்பேன்.
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
பாத படங்களையும் வச்சு வழிபடுறது உண்டா?
இது அவங்களோட பக்தியோட இதை பொறுத்து சார். அவங்களுக்கு வந்து அந்த பாதத்திலையுமே அந்த ஒரு சக்தியை உணர்றாங்க. அதனால பாதத்தையும் வழிபடுறாங்க, உருவத்தையும் வழிபடுறாங்க.
ரைட்டா? அதுக்குள்ளேவா?
நைஸ் லொகேஷன், அருள் வேணும்.
இது பாதம் மட்டும் அப்படின்னு பாதத்தை மட்டும் இல்ல, முழுவதுமாவே அம்மாவை அப்படின்னு அவங்க வழிபடுவாங்க.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
என்ன சக்தி, என்ன சக்தி! அழுதுட்டு இருந்த குழந்தை சிரிச்சிடுச்சு. தெய்வ சக்தி தான், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அவங்க தான் செஞ்சாங்க. அவங்களே நான் போய் இந்த மாதிரி ஒரு தியானத்துல பக்தியில உணர்த்தி அவங்களா செஞ்சு வச்சதுதான் பாதம். இனி வந்து
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஒரு அன்னதானம் அந்த மாதிரி
நடக்குது எல்லாம் அதுக்கான இடம் தான் அது.
இப்ப இங்க கூட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா இளைப்பாறதுக்கான ஒரு இடமாவும் இருக்கும். இல்ல
போடா போடா கீழ போடா.
என்னோட குரலே அவங்களுக்குள்ள ஒலிக்கும். தம்பி ஆமா, தம்பி இதை வந்து செய்யுங்க, இதை இப்படி பண்ணுங்க, இந்த இடத்துல இப்படி கோயில் வரணும், இந்த இடத்துல மண்டபம் வரணும் அப்படின்னு அசரீரி மாதிரி உள்ளேயே அவங்களுக்குள்ளேயே ஒழிச்சிருவேன்.
ஒரு அசரீரி மாதிரி.
அதன்படி வந்து அவங்க செயல்பட்டுருவாங்க.
சாமி, உங்க புண்ணியத்துல வெண்ணெய் வியாபாரம் ஓஹோ நடக்குது. வெண்ணெய் அடிக்கிறதா வேண்டிக்கிட்டேன், இந்தாங்க வெண்ணெய்.
ஆனா ஏதாவது ஒரு வருத்தம், அடட பிரிஞ்சுட்டாங்களே அப்படின்ற ஏதாவது உணர்வு?
ஆமா, அந்த உடல் அளவுல இருந்து இருக்கக்கூடிய இது, அந்த அன்பு செலுத்தக்கூடியது அது இருக்காதுல்ல, அதை மிஸ் பண்ணேன்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஏதாவது ஒரு முறை உண்டா? நீங்க இங்க வரும்போது வந்து இங்க பாத்துட்டு வருவேன் அப்படி ஏதாவது வழக்கம்?
அப்படி எல்லாம் இல்ல. எனக்குள்ளேயே இருந்தா.
நேத்து ராத்திரி நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னியே, கசாயம் கொண்டு வரதுக்குள்ள போட்டுன்னு போயிட்டியே ராசா.
முன்னாடி ரோஹித் அப்படின்னு அந்த ஒரு அடையாளத்தோட பார்க்கும்போது, ஆமா, அப்ப வந்து ஒரு ஒரு நன்றி உணர்வும் ஒரு பக்தியும் இருக்கும். ஏன்னா வந்து இதுக்குள்ள வந்து இந்த ஒரு நிலையை ஒரு உணர்றதுக்கு வந்து அவங்க தான் ஆதாரம். அதனால அந்த ஒரு இது இருந்துச்சு. இப்போ அந்த பரிணாமத்துக்கு அப்புறம் அப்படின்னா என்னையா நான் உணர்றேன்.
செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாது. ஆத்மா சாந்தி அடையணும்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா
ஐயோ,
அதுக்கு வந்து இல்ல அந்த சிலை தூக்கி பக்கத்துல போய் தூக்கி போய் வைக்கலாம் அப்படின்னு ஒரு உணர்வு வந்துச்சுன்னா செய்யலாம். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த உணர்வு அது இல்ல.
அம்மா, நாங்க நல்லபடியா அடக்கம் பண்றோம். நீ ரெண்டாவது புருஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா?
குறைகள் வந்து இந்த குறைகளோடு வந்தேன், இது எனக்கு சரியாயிடுச்சுமா, இந்த குறைகளோட இந்த பிரச்சனையோட வந்தேன், அதை தீர்த்து வச்சிட்டீங்கன்னு சொல்லும்போது அதை விட இந்த உலகத்தை எங்களுக்கு ஒரு சந்தோஷப்படுத்த ஆனந்தப்படக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லை.
மங்களம் உண்டாகட்டும்.
நான் உங்களால தான் சாமி உண்டா இருக்கேன்.
கவச குறைவு.